William Carey England நார்த்தாம்ப்டன்ஷயரில் பவுல்ஸ்புரி என்ற கிராமத்தில் ஆகஸ்ட் பதினேழு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு எட்மண்ட், எலிசபெத் கேரி ஆகியோரின் ஐந்து பிள்ளைகளில் மூத்தவராக பிறந்தார். கேரி தம் இளம் வயதிலேயே லத்தீன், கிரேக்கம், டச்சு, பிரெஞ்சு மற்றும் எபிரேய மொழிகளையும் தானே கற்றுக்கொள்ளும் ஆற்றலை பெற்றிருந்தார். ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பதில் தாமஸ் ஓல்ட் என்ற செருப்பு தைக்கும் தொழிலாளியிடம் வேலைக்கு சேர்ந்தார். ஓல்ட்டின் உறவினரான டாரத்தி பிளகேட்டை ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். டாரத்தி சற்று மனநிலை சரியில்லாதவர். அவர்களுக்கு ஐந்து மகன்கள் மற்றும் இரண்டு மகள்கள் பிறந்தனர். அதில் இரண்டு சிறுமிகளும் குழந்தை பருவத்திலேயே இறந்தனர். மகன் பீட்டர் ஐந்து வயதில் இறந்தார். கேரி தன்னுடைய இருபத்தி இரண்டு வயதில் அக்டோபர் ஐந்து ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூன்றில் ஜான் ரைலேண்டால் ஞானஸ்நானம் பெற்றார். ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஐந்தில் மார்டன் கிராமத்திற்கு பள்ளி ஆசிரியராக கேரி நியமிக்கப்பட்டார். உள்ளூர் பாப்டிஸ்ட் தேவாலயத்திற்கு போதகராக பணியாற்றவும் அவர் அழைக்கப்பட்டார். ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் கேரி லிசெஸ்டரில் உள்ள ஹார்வி லேன் பாப்டிஸ்ட் சபையின் முழுநேர போதகரானார். இந்த நேரத்தில் அவர் ஜோனத்தான் எட்வர்ட்ஸின் மறைந்த தேவ ஊழியர் டேவிட் பிரைனட்டரின் வாழ்க்கை மற்றும் ஆய்வாளர் ஜேம்ஸ் குக்கின் பத்திரிகைகளை படித்தார். அதன் மேலும் கிறிஸ்தவ நற்செய்தியை உலகம் முழுவதும் பரப்புவதில் ஆர்வம் கொண்டார். உலகம் முழுவதும் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும் என்றால் உலகம் முழுவதும் உள்ள நாடுகளை பற்றிய விவரம் அவருக்கு தேவைப்பட்டதால் அவரே உலகமெங்கும் உள்ள பற்பல மக்கள் இனத்தின் செய்தியையும் மத வரலாற்றையும் வாசித்து தகவல் பல திரட்டி வந்ததன் பயனாக உலக சமய வரலாற்றினை பற்றிய விசாரணை என்னும் தலைப்பு கொண்ட ஒரு புத்தகம் தயாரித்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டில் அந்நூல் அச்சாகி வெளியிடப்பட்டது. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி இரண்டில் தோற்றுவிக்கப்பட்ட பாப்டிஸ்ட் மிஷனரி சங்கத்தை நிறுவியவர்களில் இவரும் ஒருவராவார். கல்கத்தாவில் மருத்துவ மிஷனரியாக பணி செய்து வந்த ஜான் தாமஸ் என்பவரை இச்சங்கத்தினர் ஆதரிக்க ஒப்புக்கொண்டதுடன் கேரியும் அவருடன் இந்தியாவுக்கு செல்ல தன்னை அர்ப்பணித்தார். அவர்கள் இந்தியாவுக்கு புறப்படவிருந்த நிலையில் கிழக்கிந்திய கம்பெனியாரின் ஆதிக்கத்திற்கு உட்பட்ட இந்தியாவில் மிஷனரிமாரால் தங்கள் அரசியல் ஆதிக்கத்திற்கு இடையூறு நேரும் என்று கருதி இவர்களுக்கு ஆக்ஸ்போர்டு என்னும் ஆங்கில கப்பலில் இடம் மறுக்கப்பட்டது. பின்னர் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் பதிமூணாம் தேதி டேனிஷ் கப்பலான குயின் மேரி என்னும் கப்பலில் கேரி தனது குடும்பத்துடன் பயணம் செய்தார். நவம்பர் பதினொன்று ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி மூன்று அன்று கல்கத்தா வந்தவுடன் கேரி சற்றும் தாமதிக்காமல் ஜான் தோமஸ் மருத்துவரிடம் உதவியாளராக இருந்து வந்த ராம்பாசு என்பவரின் துணை கொண்டு உடனடியாக வங்காள மொழி கற்கவும் வங்காளத்தில் நற்செய்தி பரப்பவும் தீவிரமாய் முயன்று நின்றார். வில்லியம் கேரியின் நற்செய்தியை வங்காளத்தில் மொழிபெயர்த்து உதவினார் ராம்பாசு. இந்நிலையில் குடும்பத்தில் ஏற்பட்ட வறுமை காரணமாக கொடிய மிருகங்கள் வாழும் சுந்தரவன காடுகள் நடுவே ஒரு மூங்கில் குடிசையில் வாழ்ந்து வந்தார். பின்னர் புதிதாக நிறுவப்பட்ட சணல் தொழிற்சாலையை நிர்வகிக்கும் பொறுப்பு வில்லியம் கேரிக்கு கிட்டியது. இந்த சணல் தொழிற்சாலை பணிக்காக வில்லியம் கேரி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் மத்தனம்பட்டிக்கு குடியேறினார். இதனால் அவர் முழு மூச்சுடன் நற்செய்தி பணியில் ஈடுபடவும் முடிந்தது. பத்து மைல் தூரம் இருக்கும் கிராமங்களுக்கு சிறிய படகுகளிலும் கால் கடுக்க நடந்தும் சென்று கிறிஸ்துவை பிரசங்கிப்பது அவருடைய வழக்கமாக இருந்தது. கேரி சமஸ்கிருதம் மற்றும் வங்காள மொழிகளில் புலமை பெற்றார். வில்லியம் கேரி முழு மூச்சுடன் வட இந்தியாவில் கிறிஸ்துவை பிரசங்கித்து வந்தார். ஆரம்பத்தில் எத்தனையோ ஏமாற்றங்கள் அடைந்தார். கேரி ஏழு ஆண்டு காலமாக கர்த்தருக்குள் பொறுமையுடன், விசுவாசத்துடன், நம்பிக்கையுடன், விடாமுயற்சியோடும் ஊக்கத்தோடும் தொடர்ந்து நற்செய்தி தொண்டுதனை செய்து கொண்டே வந்தார். ஜெபம் அவர் வாழ்க்கையில் ஒரு முக்கிய அம்சமாக இருந்தது. எந்த காரியத்தையும் ஜெபித்தே தொடங்குவார். கேரி வீதிகளில் நின்று சுவிசேஷத்தை பிரசங்கித்து வந்தார். அவர் வங்காள மொழியில் சரளமாக பேசுவதைக் கண்டு ஆச்சரியப்பட்ட அப்பகுதி மக்கள் அவரது பிரசங்கத்தை கேட்க தொடங்கினர். நற்செய்தி துண்டு கைப்பிரதிகள் பல இவரால் வெளியிடப்பட்டன. ஆயிரத்தி எண்ணூறாம் ஆண்டு ஜூன் மாதம் முதலாம் தேதியன்று சொராம்பூரில் ஓர் இலவச பாடசாலை ஆரம்பிக்கப்பட்டது. சிறைச்சாலைகளுக்கு சென்று கைதிகளுக்கு இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை அறிவிப்பார். சொராம்பூர் பல்கலைக்கழகம் நிறுவியவர்களில் கேரியும் ஒருவராவார். அரசாங்க அங்கீகாரம் பெற்ற ஒரே இந்திய கிறிஸ்தவ பல்கலைக்கழகம் இந்த சொராம்பூர் பல்கலைக்கழகம்தான். குஷ்டரோகிகளை உயிரோடு கொல்லுதல், பெண் சிசு கொலை, முதியோரை கங்கை நீரில் ஆழ்த்தி விடுதல் போன்ற தீய பழக்க வழக்கங்கள் சட்டப்பூர்வமாக உடனடியாக நிறுத்தப்படுவதற்கு ஒழுங்கு செய்தார். கல்கத்தாவில் குஷ்டரோக நிவாரண விடுதி ஒன்றை நிறுவினார். ஆயிரத்தி எட்நூத்தி இரண்டாம் ஆண்டில் புதிய ஏற்பாடு முழுவதையும் வில்லியம் கேரி வங்காள மொழியில் மொழிபெயர்த்து முடித்தார். இம்மொழிபெயர்ப்பை தாமே ஒரு மர அச்சு இயந்திரம் வாங்கி அச்சு எழுத்துக்களை உருவாக்கி அச்சேற்றினார். மொழிபெயர்த்த வேதாகமத்தை வாசிக்க கல்வி அறிவு அவசியமாயிருந்ததால் நாற்பது மாணவரை சேர்த்து அவர்களுக்கென்று ஒரு கல்விச்சாலையும் நடத்தினார். முதலாவது அச்சிட்டு வெளியிட்ட இரண்டாயிரம் வங்காள வேதாகமங்களும் இரண்டாயிரம் மிஷனரிமாரை போல செயலாற்றத் தொடங்கின. இவரது புலமையை அறிந்த அரசாங்கம் இவரை வில்லியம் கோட்டை கல்லூரிக்கு வங்காளம், சமஸ்கிருதம், மராத்தி கற்பிக்கும் பேராசிரியராக நியமித்தது.
வங்க நாடு இவரது வங்க மொழி நூல்களின் அருமை கண்டு இவரை வங்காள உரைநடை தந்தை என்று புகழ்மாலை சூட்டி பாராட்டியது. ஆயிரத்தி எட்நூத்தி நான்காம் ஆண்டில் இவர் மூலம் நாற்பது இந்தியர்கள் கிறிஸ்தவராக ஞானஸ்நானம் பெற்றனர். ஆயிரத்தி எட்நூத்தி ஆறாம் ஆண்டில் போ பஜார் கிறிஸ்தவ ஆலயம் கட்டப்பட்டது. இதுதான் வங்காளத்தில் கட்டப்பட்ட முதல் கிறிஸ்தவ ஆலயமாகும். இந்தியாவில் பதினெட்டு இடங்களில் நற்செய்தி திருப்பணி நிலையங்களை நிறுவினார். வில்லியம் கேரி தன்னுடைய சம்பாத்தியத்தில் பெரும் பகுதியை இத்திருப்பணிக்கே செலவிட்டார். அந்த காலகட்டத்தில் கேரி தன்னுடைய அருமை பிள்ளைகளையும் தன் மனைவியையும் இழந்தார். மேலும் பதினோரு மார்ச் ஆயிரத்தி எட்நூத்தி பன்னிரண்டு அன்று அவரது அச்சுக்கடையில் ஏற்பட்ட தீ விபத்தில் பெரும் பொருட்சேதம் ஏற்பட்டு கேரியின் மொழிபெயர்ப்புகள் மற்றும் படைப்புகள் பல தீயில் எரிந்து போயின. இவ்வாறு குடும்பத்திலும் ஊழியத்திலும் ஏற்பட்ட தொடர் சோதனையிலும் சற்றும் சோர்ந்து போகாமல் அடுத்த ஆறு மாதங்களில் தீயில் எரிந்த படைப்புகளை மீண்டும் உருவாக்கினார். கேரியின் வாழ்நாளில் நாற்பத்தி நான்கு மொழிகள் மற்றும் பேச்சு வழக்குகளில் வேதாகமத்தை முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ அச்சிட்டு வெளியிட்டார். இந்தியாவில் விவசாயத்தை விருத்தியாக்குவதில் தமது அறிவை பயன்படுத்தினார். இவருடைய சீரிய சேவையை பாராட்டி நன்றி சின்னமாக இவருடைய உருவ சிலையை பளிங்கு கல்லில் பொறித்து கல்கத்தா தாவர தோட்டத்தில் அரசாங்கத்தார் நிறுவியுள்ளார்கள். நான் மறக்கப்பட வேண்டும், கிறிஸ்து இயேசுவே நினைக்கப்பட வேண்டும் என்பதே வில்லியம் கேரியின் வாழ்க்கை சட்டமாக இருந்தது. வில்லியம் கேரியை கௌரவிப்பதற்காக அவருடைய படத்தை கேட்டதற்கு நான் என்ன பெரிதாக சாதித்து விட்டேன் என்று சொல்லி படத்தை தர மறுத்துவிட்டார். எல்லா மேன்மையும் மகிமையும் புகழும் கர்த்தருக்கே உரியவை என்றார். அவருடைய கல்லறையில் தன்னை பற்றி பிரமாதமாக பாராட்டி எழுதி வைக்க கூடாது என்று எண்ணி கல்லறையில் அப்பிரயோஜனமான ஊழியக்காரன் என்ற வாசகத்தை எழுதுமாறு அவர் சொல்லியிருந்தார். ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி கேரி தேவராஜ்யத்தை அடைந்தார். ஆபத்தான சாதகமற்ற சூழல், வறுமை, பசி, மனநோயால் பாதிக்கப்பட்ட மனைவி, வியாதி, மகனின் இறப்பு, ஊழியத்தில் கண்ட போராட்டங்கள் ஆகியவற்றின் மத்தியிலும் சற்றும் பின்வாங்காமல் அர்ப்பணிப்போடு செயல்பட்ட வில்லியம் கேரியின் வாழ்க்கை நாம் அனைவரும் கற்க வேண்டிய பாடம். தேவனிடத்திலிருந்து பெரிய காரியங்களை எதிர்பார், தேவனுக்காக பெரிய காரியங்களை செய் என்கின்ற கேரியின் வார்த்தையின்படி உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவனுக்காக பெரிய காரியங்களை செய்ய நீங்கள் ஆயத்தமா?